எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா ஒன் டே vlog-ஐ வந்து கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்கு தான் எந்திரிச்சேன். லேட்டாக தான் எந்திரிச்சேன். சரி, எந்திரிச்சது வந்து சேமியா பண்ணலான்னு தான் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், டைரெக்டாக வந்து சாப்பாடே பண்ணிடு, இல்லை அப்படின்னா மதியத்துக்கு மறுபடியும் பண்ணணும் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுட்டேன். நான் தான் லேட்டாக எழுந்திரிச்சேன் பார்த்தேன். என்னை விட எங்கள் வீட்டுக்காரர் வந்து லேட்டாக எழுந்திரிச்சார். அவர் வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் குளிக்க போன கேப்பில் வந்து அவருக்கு வந்து ட்ரெஸ்ஸும் அயன் பண்ணி வச்சுட்டேன். வாட்டர் பாட்டிலில் தண்ணியும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ என் பையனும் வந்து எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து நான் பால் ஊற்றி கொடுத்த பாட்டிலை அவன் பாட்டுக்கு சமத்தா குடிச்சுக்கிட்டு இருந்தான். பையன் பார்த்திங்கன்னா பால் குடிச்சிட்டு அவங்க அப்பா வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தார் க ஆஃபீஸ்க்கு. அவங்க பின்னாடியே வந்து போய்கிட்டு இருந்தான். சரி, நாமளும் வந்து அதுக்குள்ளே வந்து வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலகாணி பிச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து மடித்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு அன்றைக்கி எந்திரிக்கிறதுக்கு. நைட்டு வந்து அவன் தூங்குறதுக்கு லேட்டாக ஆயிடுச்சனால சரி நாமளும் வந்து ரொம்ப நல்லா தூங்குவோம், காலையில் வந்து லேட்டாக எந்திரிச்சாலும் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரரை வந்து ஆஃபீஸ் அனுப்பிட்டு குக்கரில் அரிசியும் வச்சுட்டேன், விசில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேப்பில் வந்து வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து அரிஞ்சு வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா லெமன் ரைஸுக்கு தாளித்ததுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டேன். நெய் சாப்பாடு ஊட்டி விட்டேன். அவனுக்கு வந்து தூக்கம் வந்துச்சு. அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு நான் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு பேசாமல் நம்ம சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு சமைச்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிட்டான். சாப்பிட்டதுக்கப்புறம் இருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து கழுவி வச்சுட்டேன். பாத்திரம்லாம் விளக்குனதுக்கப்புறம் வந்து அது எல்லாத்தையுமே கவுத்தி வச்சுட்டேன், தண்ணி வடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டையும் வந்து பெருக்கிட்டேன். மாப்பு போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கும் கிச்சனுக்கும் வந்து பெருக்கி விட்டுட்டேன். ஏன்னா நேற்று ரெண்டு பெட்ரூமுக்கு மட்டும்தான் வந்து மாப்பு போட்டு விட்டுருந்தேன். நேற்று வாங்கின பால் வந்து கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. அதையும் வந்து சூடு பண்ணிட்டு உரையூற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருந்த பாலாடையை மட்டும் ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். மீதியை வந்து தயிர் உரையூற்றி வச்சுட்டேன். நானும் வந்து பாலாடை எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். எப்போ வெண்ணெய் எடுப்பேன்னு தெரியல. நானும் வந்து பல தடவை வந்து வெண்ணெய் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவை வந்து வெண்ணெய் வரும், ஒவ்வொரு தடவை வராது. அப்புறம் வந்து அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஊற்றிடுவேன். அதனால் அம்மாவை தான் மேக்ஸிமம் வந்து எடுத்து கொடுக்க சொல்லுவேன். மாப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து மதியம் வந்திருந்தார். சாப்பிட்டு அவர் கிளம்பிட்டார். என் பையன் வந்து கரெக்டாக வந்து தூங்கிட்டான். அதுக்கப்புறம் ஈவினிங் தான் vlog continue பண்ணேன். ஈவினிங் வந்து வெளியே விளையாண்டுருந்தான். நான் கீழே வந்து கடைக்கு போயிருந்தேன்.
பால்கார் வர வரைக்கும் கீழே இருப்போம்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்படியே வந்து கொஞ்சம் வேடிக்கை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. மணி பார்த்திங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எட்டரைக்கு வந்துடுவார். சிவன் கோயில் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு அவனை கீழே வந்து விட்டுட்டு நான் வந்து ம ரெடி ஆகிறதுக்கு வந்துட்டேன். வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு அவனுக்கும் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு ரெடி ஆக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து பாட்டிலில் தண்ணி எல்லாமே வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக வந்து எங்கள் வீட்டுக்காரரும் வந்து வந்துட்டார். நான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு கீழே தான் இருக்கான், அவனை வந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் பார்த்திங்கன்னா சமத்தா விளையாண்டுட்டு இருந்தான். இதே வந்து பக்கத்து வீட்டிலலாம் விட்டுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அழுதுகிட்டு இருப்பான். அதே கீழே வந்து கடைக்கு விட்டுருந்தோம் அப்படின்னா வந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு விளையாண்டுட்டு க கம்முன்னு இருப்பான். ஃபைனலாக மூணு பேருமே கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம். கொஞ்சம் பழைய காலத்து கோயில் போல் இருக்குது. உள்ளே அட் என்ட்ரான உடனே அட்மாஸ்ஃபியர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு.
எல்லா பக்கத்தா?
சிவன் கோயிலில் உள்ளே என்ட்ரானோடனே சாமியை கும்பிட்டு பிரகாரத்தை சுற்றி வந்துட்டோம். அங்கே வந்து சிவனடியார்கள்லாம் வந்து நாலு கால பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டேயும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாப்பாடு வந்து வா அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வந்ததும் சாப்பிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பார்த்திங்க அப்படின்னா திண்ணீர் வச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா பட்டை போட்ட மாதிரி ஆயிடுச்சு. என் பையனுக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி அழிஞ்சிருச்சு திண்ணீர் வச்சது. கடைசி வரைக்கும் எனக்கு அழியவே இல்லை. அப்புறம் கடைசியில் வந்து அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினேன். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.